ஹாய் எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிற டிஷ் Meen Pollichathu. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பிளேட்டில் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு, பெப்பர், லெமன், தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கலந்து வச்ச பேஸ்ட்டை மீனில் ரெண்டு சைடும் அப்ளை பண்ணி ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சு பேனில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதே பேனில் ஆயில், வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை, தக்காளி, மிளகாத்தூள், மல்லித்தூள், பச்சை மிளகாய், தேங்காய் பால், உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். வாழை இலையில் வதக்கி எடுத்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணி வறுத்த மீனை அதில் வச்சு கவர் பண்ணி ஃப்ரை பண்ணால் டேஸ்டியான Meen Pollichathu ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.